மிதுனம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாளில் எதிர்பார்த்த பணம் உங்களுடைய கைக்கு கட்டாயம் வந்து சேரும். இவ்வளவு செலவுகள் இருந்தாலும் சரி, கல்யாண செலவு, வீட்டு கெட்டுவது, ஏதாவது ஒரு செலவு திடீர் திடீரென்று ஏற்படும் என எந்த செலவு வந்தாலும் உங்கள் கை நிறைய இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் பணமானது கொட்டி கிடக்கும். இந்த ஒரு நாளில் வீட்டில் உள்ளவர்கள் உங்களுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவார்கள். இத்தனை நாள்கள் உங்களுடைய ஆலோசனையை கேட்காமல் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டிருந்திருப்பார்கள். ஆனால் இனி வருகிற ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு நாட்களிலும் உங்களுடைய பேச்சை கேட்டு வீட்டில் இருக்கிற பெரியவர்களிலிருந்து சிறியவர்கள் வரை அப்படியே நடப்பார்கள். நீங்கள் இனி வருகின்ற காலகட்டங்களில் எது கூறினாலும் நம்முடைய நன்மைக்குத்தான் நீங்கள் கூறுவீர்கள் என்று தெரிந்து அவர்கள் நடந்து கொள்வதற்கான ஒரு நாளாக உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மாலையில் வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். வியாபாரம் விறுவிறுப்பாக நடப்பதுடன் லாபமும் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு இருக்கும். இந்த வியாபாரத்தை பொறுத்தளவுக்கும் சரி, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்தளவுக்கும் சரி, உங்களுடைய குடும்பத்தை பொறுத்தளவுக்கும் சரி, எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வரவே வராது. இனி வருகிற ஒவ்வொரு நாட்களிலும் அது தன்னை போல எப்பொழுதும் போல ஓடிக்கொண்டே இருக்கும். பணமும் உங்களுடைய கையில் எப்பொழுதுமே தங்கி கொண்டே இருக்கும். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் கவனமாக செய்கின்ற வேலையை மட்டும் சுத்தமாக செய்து கொண்டே இருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வேண்டியது உங்களை தேடி வரும். இந்த ஒரு நாளில் நகைச்சுவையான உறவினர்கள் உடன் இருப்பது உங்கள் டென்ஷனை குறைப்பதற்கு மிகவும் ஒத்துசையாக இருக்கும். எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் நம்முடைய பிஸ்னஸும் நல்லா போய்கிட்டு இருந்தாலும் ஏதாவது மனசளவில் எதையாவது நினைத்து நீங்கள் யோசித்து கொண்டே இருப்பீங்க. அது அனைத்தையுமே குறைக்கணும் அப்படின்னா உங்கள் கூட நகைச்சுவை உணர்வுடன் இருக்கக்கூடிய நண்பர்களையோ உறவினர்களையோ உங்களையே யார் சந்தோஷமாக வைத்துக் கொள்வார்களோ அவர்களை உங்களுடனே வைத்திருங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு எந்த விதமான நினப்பும் இந்த ஒரு நாளில் வராமல் இருக்கும். இது போன்ற உறவினர்களோ நண்பர்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கு அதிர்ஷ்டம் நீங்கள் செய்திருக்க வேண்டும். ஒரு பழைய நண்பர் இன்று உங்களிடமிருந்து நிதி உதவி கேட்கலாம். அது கொடுப்பதா வேண்டாமா அப்படிங்கிறது உங்களுடைய மனதை பொறுத்து இருக்கிறது. நீங்கள் அவருக்கு நிதி உதவி செய்தால் உங்கள் நிதி நிலைமை சற்று இறுக்கமான சூழ்நிலைக்கு உள்ளாகுவதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அவர் சிறிதளவு கேட்டால் பரவாயில்ல, உங்கள்கிட்ட இருக்கிற பாதியையும் அவங்க கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் யோசித்து பண விஷயத்தில் யோசித்து எந்த ஒரு முடிவையும் எடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் மட்டும் அதை முடிவு பண்ணாமல் வீட்டில் இருக்கிறவங்க அனைவரிடம் கேட்டு நீங்கள் அந்த முடிவு பண்ணுவது உங்களுக்கு மிகவும் நல்லது.
வீட்டில் இணக்கத்தை ஏற்படுத்த நெருக்கமான ஒத்துழைப்பாக நீங்கள் செயல்பட வேண்டும். இன்று உங்கள் அன்புக்குரியவர் உங்களுடைய தாறுமாறான நடத்தையை சமாளிக்க முடியாமல் ரொம்பவும் திணறிக் கொண்டிருப்பார். நீங்களே நினைத்து பார்த்திருக்க மாட்டீங்க, நம்ம இவ்வளோ கோவப்படுமா, இந்த அளவுக்கு நம்ம போவோமா அப்படின்னு நீங்கள் நினைத்து பார்த்திருக்க மாட்டீங்க. உங்களுக்கு மிகவும் பாசமாக அன்பாக இருக்கக்கூடிய ஏன் உங்கள் துணையை கூட உங்கள் கூட இருந்திருப்பாங்க. இவங்க என்ன இப்படி நடந்துக்கிறாங்க, நம்ம வாழ்க்கையிலே இப்படி இவங்க நடந்து பார்த்ததே இல்லை, அந்த அளவுக்கு இவங்க இந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு உங்கள் கூட இருக்கவங்க உங்கள் மீது ஒரு நினப்பு வர்ற அளவுக்கு நீங்கள் இந்த ஒரு நாளில் நடந்து கொள்வீர்கள். எனவே இந்த ஒரு நாளில் எந்த விதமான தேவையில்லாத செயல்களிலும் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்கள் ஆபீஸில் செய்ய போகும் வேலை வருங்காலத்தில் நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பண்ணி வச்சிருக்க அந்த ஒரு வேலையினால இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் அந்த ஒரு வேலையை பாராட்டி உங்களுக்கு அவ்வளவு பெருமைகள் உங்களை வந்து சேர்வதற்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்கும். இன்று உங்கள் மாமியார் வீட்டினர் தரப்பிலிருந்து தீய செய்தி ஏதாவது ஒன்று உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்கும். இதன் காரணத்தால் உங்களுடைய மனம் வருத்தம் அடைவதற்கும் அதிக நேரம் நீங்கள் சிந்தித்து கொண்டே இருப்பதற்கும் அந்த நேரத்தை இந்த ஒரு நாளில் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். எனவே எது நடந்தாலும் அதனை பற்றி நீங்கள் யோசித்துக் கொண்டே இருக்காமல் அடுத்து என்ன செய்வது என்பதை நீங்கள் தெரிந்து அதனை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்கள் துணையுடன் ஆனந்தமாக காதல் செய்வீர்கள். ஆனால் உங்கள் உடல்நலம் இந்த ஒரு நாளில் சிறிதளவு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கழுத்து வலி, மூட்டு வலின்னு ஏதாவது சின்ன சின்ன நோய்கள் மட்டும் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த ஒரு நாளில் மிதுனம் ராசியில் உள்ள மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் உங்களுடைய கடன் வந்து நீங்கள் வெளியே வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இதனால் தேவையில்லாத அளவிற்கு பணப்பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கொள்வதற்குமான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. எனவே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் வெளியில் கடன் வாங்குவது என்பது உங்களுக்கு